சிறப்பாக பணியாற்றக்கூடிய அனைவருக்கும் திமுகவில் பொறுப்புகள் நிச்சயம் தேடி வரும். கிருஷ்ணகிரியில் மாற்றுக் கட்சியினர் இணைப்பு விழாவில் மதியழகன் எம்எல்ஏ பேச்சு. கிருஷ்ணகிரியில் அதிமுக, தவெக, பாமக, பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட பல்வேறு மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த இருநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் அக்கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணையும் இணைப்பு விழா நிகழ்ச்சி கிருஷ்ணகிரியில் உள்ள welcome ஹாலில் நடைபெற்றது. இந்த இணைப்பு விழா நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் முன்னிலையில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கட்டிக்கானப்பள்ளி சையத் ஏஜாஸ் அகமது உள்ளிட்ட மாற்றுக் கட்சியினர் திமுகவில் இணைந்தனர். அவர்களை சால்வை அணிவித்தும் கட்சி துண்டு அணிவித்தும் மதியழகன் எம்எல்ஏ வரவேற்றார். நிகழ்ச்சியில் அவர் கூறியதாவது: பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகி திமுகவில் இணைந்துள்ளீர்கள், உங்கள் அனைவருக்கும் மனதார வரவேற்கிறேன் என்றும், திமுக அரசின் நான்கரை ஆண்டு சாதனைகளை மக்களிடம் அனைவரும் கொண்டு சேர்க்க வேண்டும். மகளிர் உரிமைத் தொகை, விடியல் பயணம், தமிழ் புதல்வன், புதுமை பெண், கிராம சபை தீர்மானங்கள் திட்டங்களாக நிறைவேற்றப்படும் என முதல்வர் உறுதியளித்தது உள்பட எண்ணற்ற திட்டங்களை மக்களுக்காக தந்தவர் முதலமைச்சர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெற நீங்கள் அனைவரும் கழக நிர்வாகிகளோடு இணைந்து பணியாற்ற வேண்டும் எனவும், சிறப்பாக பணியாற்றக்கூடிய அனைவருக்கும் பொறுப்புகள் நிச்சயம் தேடி வரும் என பேசினார். இந்த நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட துணை செயலாளர்கள் கோவிந்தசாமி, சாவித்ரி கடலரசு மூர்த்தி, மாநில வர்த்தகணி துணை செயலாளர் பி டி அன்பரசன், பொதுக்குழு உறுப்பினர் ஏ சி நாகராஜன், நகர திமுக நகர செயலாளர்களான அஸ்லாம், வேலுமணி, கட்டிக்கானப்பள்ளி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சையத் ஏஜாஸ் அகமது, நகரமன்ற உறுப்பினர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கிறிஸ் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.